வேல்முருகாவில் முருகாவில் முருகாவில் முருகாவல் வேல் மோதகம் நிவேதனம் மூஷிகம் உன் வாகனம் முரங்கள் போல் செவித்தலம் வரம் கொடுக்கும் ஐங்கரம் போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம் போற்றி போற்றி உன் பதம் நீ காக்க வேண்டும் என் குலம் வேல் பிடித்த கையில் செங்கோல் பிடித்து நின்றவா வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் வன்னவா கால் பிடித்தேன் உன் மன கலக்கம் நான் உரைக்கவா கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென் பழனி ஆண்டவா எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகைவரும் யானிருந்த மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும் மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நீ தாங்கவா வாளிவாளி தென் பழ கோவில் கொண்ட ஆண்டவா ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில் அடுத்து வந்த பகையெல்லாம் முடித்தது உண்மைதான் எனில் மோதி நிற்கும் என் பகை முடிக்க எடுத்துவா தென் பழனி கொண்ட அழகனே என் அண்டவா பன்னிரண்டு கைத்தலத்தில் பழ பழக்கும் ஆயுதம் பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம் இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம் என்ன தென் பழனி ஆண்டவா ஈசனே உன் மனைவி பேரும் தேவசேனை என்கிறார் இன்னொரு திவிழி இரண்டும் மீட்டி என்று சொல்கிறார் வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா மைந்தனே என் பகை பாய் தென் பழனி ஆண்டவா எம்பிரானே ஒன்பது பேர் தம்பி மாறை நம்பினேன் எனது காவல் இவர்கள் என்று கவிதை பாடி சொல்கிறேன் நம்பினாரை காக்க வேறு நாதன் ஏது ஷண்முகா நவிலோ நாப்பகை முடி தென் பழனி ஆண்டவா ஆறு படை வீடு இருக்க படை என்னடா அழிகோணாத கோட்டை நின் சடக்கரங்கள் தாமடா மாறில்லாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா வல்வினை பகை மூடிப்பாய் தென் பழனி ஆண்டவா ஆரவாரமாயெழும் வகப்பகை புறப்பகை அரியோணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை வேர்விடும் குலப்பகை வினை பகை கிரகப்பகை வேறு பல்பகை மூடி பாய் வேள் பழனி ஆண்டவா எந்த வேளையான போதும் கந்த வேளை பாடுவேன் எந்த வேளையான போதும் கந்த வேளை பாடுவேன் இந்த வேளை உன்னை அன்று எந்த ஆளை நாடுவேன் வந்த வேளை நல்ல வேளை வாகை கொண்ட வேளவா வன் பகை ஒளித்தருள்வாய்த்தென் பழனி ஆண்டவா அப்பனே எடைக்கலம் என் ஐயனே எடைக்கலம் அப்பனே எடைக்கலம் என் ஐயனே எடைக்கலம் அமரர்கோன் பகை முடித்த கண்ணலேயம் ஏய்பிலே சரண் புகுந்தேன் ஈசனே நீசனேயக்கலம் என் பகை முடித்த தென் பழனி ஆண்டவா வேல்முருகாவில் முருகாவில் முருகாவில் வேல் வேல்முருகாவில் முருகாவில் முருகாவில் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா